ஹாய் செல்லம்ஸ், இப்போ பாருங்க, இரண்டாவது இயல்ல கிழவனும் கடலும். இதுல விரிவானம் விரிவானத்துல கிழவனும் கடலும் அப்படின்ற தலைப்புல ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. நூலை முன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். மனிதன் வந்து எப்பவுமே இயற்கையோடு போராடிக்கிட்டே இருக்கான். சில நேரங்களில் வெற்றி பெறுகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. நாம ஆனால் என்ன செய்யறோம்? எப்பவுமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மனிதன் இயற்கையோடு நடத்துகின்ற போராட்டமே அவன் வாழ்வை அமைக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் வெற்றியும் இருக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. மீன்பிடிக்க போராடும் மீனவர் ஒருவரின் வாழ்க்கை போரா வாழ்க்கையை பார்ப்போம். பாருங்க, இயற்கையோடு நம்ம எப்பவுமே போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த போராட்டத்துல நமக்கு வெற்றி கிடைச்சாலும் தோல்வி கிடைச்சாலும் ரெண்டுமே கிடைக்கும். மாத்தி மாத்தி எது கிடைச்சாலும் அனுபவம் அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். அந்த அனுபவம் தான் அடுத்து நம்மளோட வாழ்க்கையை நம்ம முன்னேற்றி கொண்டு போகக்கூடியது. சரிங்களா? அதனால நம்ம எப்பவுமே நம்மளோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை தோல்வி வந்தது அப்படின்றதுக்காக நம்ம அந்த முயற்சியை கைவிடக்கூடாது. வாழ்க்கையே, மனிதன் வாழ்க்கையே இயற்கையோடு போராடுறது தான். ஆனால் ஒவ்வொரு போராட்டத்திலையும் நாம் வந்து மெருகேறிட்டே போகிறோம், வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகிறோம் அப்படின்றத மறந்துடக்கூடாது. நம்மளுடைய அனுபவம் எவ்வளோ தூரம் வளருதோ அதுக்கேற்ற நம்ம வாழ்க்கை நம்ம சிறப்பாக அமைச்சிக்க முடியும். பாருங்க, மீன் மீன் பிடிக்கிற ஒரு ஒருத்தரை பற்றின அவரோட போ போராட்டம் அவருடைய வாழ்க்கையில் எப்படி நடந்தது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கிழவனும் கடலும், சரிங்களா? The Old Man and the Sea எனும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்கு சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்த நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்கே எர்னஸ்ட் ஹெமிங்வே. சரிங்களா? இந்த நூலினுடைய ஆசிரியர் யாரு? இதை பார்த்துக்கோங்கப்பா. இப்போ நம்ம கிழ கிழவனும் கடலும் அப்படின்ற நூல் இருக்கு இல்லையா? இந்த இது வந்து ஒரு ஆங்கில புதினத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு. சரிங்களா? இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல். இந்த நூல் எப்போ எழுதப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு. இந்த நூலின் ஆசிரியர் பாருங்க, எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றது அந்த நூலோட ஆசிரியர். பார்க்கலாம். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டமே இக்கதை. இக்கதையின் நாயகன் சாண்டியாகோ. சாண்டியாகோ தான் இந்த கதையோட நாயகன். வயது முதிர்ந்த மீனவர். அவர் முன்பெல்லாம் கடலுக்கு சென்றால் மீன் இல்லாமல் திரும்ப மாட்டார். ஆனால் கடந்த எண்பத்து நான்கு நாட்களாக ஏனோ அவருக்கு ஒரு மீன் ஒரு மீனும் கிடைக்கவில்லை. மனோலின் என்னும் சிறுவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக முதல் நாற்பது நாளும் அவருடன் கடலுக்கு வந்தான். அவன் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்ததோடு பேச்சு துணையாகவும் இருந்தான். அவரோடு கல்லு கடலுக்கு போவான். ஒரு மீனும் கிடைப்பதில்லை என்று அவனை வேறு படகிற்கு அனுப்பிவிட்டனர் அவரது பெற்றோர். இப்போதெல்லாம் தனியாகவே மீன் பிடிக்க செல்கிறார் சாண்டியாகோ. பாருங்க, சாண்டியாகோ ஒரு மீன் பிடிக்கிறவர், வயசானவர். சரிங்களா? அப்போ அவர் முன்னாடியெல்லாம் நிறைய மீன் பிடிச்சிட்டு வருவாரு. ஒரு பாருங்க எத்தனை நாள் பாருங்க, எண்பத்து நான்கு நாட்கள். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பிங்க் கலர்ல கொடுக்கறதுனால இதை நம்ம மீன் ஞாபகம் வச்சுக்கலாம். எண்பத்து நான்கு நாட்களா என்ன கிடைக்குது? ஒரு மீன் கூட அவர் கிடைக்கல. டெய்லி காலையில மீன் பிடிக்க போறாரு, திரும்ப வந்துடுறாரு, எந்த மீனுமே இல்லாம வர்றாரு. அப்போ மனோலின் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன பையன் இருக்கான். அவனை மீன் பிடிக்கிறது கத்துக்கிறதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் என்ன செய்யறாங்க, அவங்களோட பெற்றோர் வந்து அனுப்பி வைக்கிறாங்க இவர் கூட. முதல் நாற்பது நாளும், எத்தனை நாள்? முதல்ல நாற்பது நாள் அவன் வந்து செய்யறான், இவரோட கடை கடலுக்கு கூட போறான். இவருக்கு வேண்டிய சின்ன சின்ன உதவிகளை செய்யறான், பேச்சு துணையாகவும் இருக்கான். இவர் ஒரு மீன் கூட டெய்லி பிடிக்கிறது இல்லை அப்படின்றதுனால அவங்களோட பெற்றோர் என்ன செய்யறாங்க, அவனை மனோலினை வேற ஒரு படகுல அனுப்பிடுறாங்க. இப்போ அதெல்லாம் இவர் என்ன செய்யறாரு, தனியா தான் போறாரு. அன்று எண்பத்து ஐந்தாவது நாள். இன்னைக்கு எண்பத்தஞ்சாவது நாள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கடலுக்கு மீன் பிடிக்க செல்கிறார் சாண்டியாகோ. எனக்கு மீன்கள் கிடைக்கவே கிடைய கிடைக்கவே கிடைக்காது என்று எல்லோரும் சொல்கிறார்கள், அதை மாற்றி காட்ட வேண்டும். ரொம்ப வருத்தப்படுறான். எண்பத்தி மூணு நாலு நாள் யாருக்குமே மீன் கிடைக்கல அப்படின்னா அது எவ்வளவு வருத்தமா இருக்கும். அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, உனக்கு மீனே கிடைக்காது உனக்கு எப்பவுமே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன செய்யணும், அதை எப்படியாவது மாத்தி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறான். ரொம்ப வருத்தப்படுறாரு. அடுத்து தூண்டில் விட்டு காத்திருக்காரு, தூண்டில போட்டுட்டு மீனுக்காக காத்துட்டு இருக்காரு. தனியாக வந்திருக்க கூடாது, பேச்சு துணைக்கு மனோலின் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுறாரு. தனியார் என்ன செய்யறாரு, கடல்ல இருக்காரு. அடுத்த நாள் காலையில இரவு முழுவதும் கடலில் இருந்து விட்டேன். என்ன செய்யறாரு, கடல்ல உட்கார்ந்துருக்காரு. இரவு முழுவதும் இருந்துட்டேன், ஒரு மீனும் சிக்கவில்லையே. ஆனது ஆகட்டும், இனி நான் மீன் இல்லாமல் கரை திரும்ப போவதில்லை. என்ன நினைக்கிறாரு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என்ன செய்ய மாட்டேன், மீன் இல்லாம எனக்கு கரைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. அடுத்து நண்பகல்ல தூண்டில் கயிறு அசைகிறது. தூண்டில் கயிறு தூண்டில போட்டுட்டு காத்துட்டு இருக்காரு மீனுக்காக. அப்ப அசையுது. அடடே, தூண்டில் கயிற்றில் ஏதோ இழுப்பது போல் இருக்கிறதே, அப்ப ஏதோ மீன் தான் வந்திருக்கும் என நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அவருக்கு ஒரு சந்தோஷம், மீன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வா வா மீனே, தூண்டில் முள்ளில் உனக்காக சூறை மீனை மாட்டி வைத்திருக்கிறேன், சாப்பிடு சாப்பிடு, அப்போதுதானே நீ என்னிடம் மாட்டுவாய், வா வா அப்படியே அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனோட இதை வச்சு அந்த மீனை பார்த்து தண்ணியில போறது தெரியும் இல்லப்பா, அதை பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காரு, வா வான்னு அதோட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, தூண்டிலில் மீன் சிக்கி கொண்டது. தூண்டிலை வேகமாக இழுக்கிறது. அந்த தூண்டில் என்ன செய்யுது, மீன் வேகமா இழுக்குது. நிச்சயமாக இது பெரிய மீனாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா தூண்டிலையே நம்ம கையில இருந்து இழுக்குது அப்படின்னா அது என்ன அர்த்தம், பெரிய மீனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து பாருங்க, மீனே, ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? என்னையும் கடலுக்குள் இழுத்து தள்ளிவிட பார்க்கிறாயா அப்படின்னு சொல்லுது. ஏன்னா என்ன செய்யறாரு? மீனுக்கு பாருங்க, மீனை படகுக்குள் இழுக்க முயற்சி செய்கிறார், முடியவில்லை. மீன் என்ன செய்யறாரு? இழுக்க முயற்சி செய்யறாரு, அது அதை அவரால் இழுக்க முடியல. மீன் இவரை இழுத்து தண்ணிக்குள்ள போட்டுரும் போல, அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இழுக்குது. அப்படின்னா என்ன பார்த்தோம்? அது ரொம்ப பெரிய மீன் போல இருக்கு. என்ன, மீன் நீருக்கு மேலே வருவதும் மூழ்குவதுமாய் இருக்கு. மீன் என்ன செய்யுது? மேலே வருது. இந்த தெரியுது பாத்தீங்களா? மேலே வருது, முங்குது. பாருங்க, மேலேயும் வராமல் ஆழத்திற்கும் செல்லாமல் படகை எங்கோ இழுத்து கொண்டே போகிறதே அப்படின்னா இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியும் மேலே வந்துதானே ஆக வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இவ்வளவு நாள் மீன் இல்லைன்னு வருத்தப்பட்டோம், இப்ப மீன் கிடைச்சிருச்சு, என்ன செய்யக்கூடாது, இந்த மீனை நாம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அடுத்து பாருங்க, மாலை நேரம். பாருங்க, மீன் வெளியே தெரியுதா? எவ்வளவு பெரிய மீன். பசியும் சோர்வும் என்னை வாட்டுகிறது. நண்பகல் தூண்டிலில் சிக்கிய மீன் நாலு மணி நேரமாக என்னிடம் ஆட்டம் காட்டுகிறது. நாலு மணி நேரமா என்ன செய்யறாரு? அந்த மீனோட போராடிட்டு இருக்காரு. சரிங்களா? மீன் அசைவின்றி இருக்கிறது. மீனுடன் போராடிய களைப்பில் சாண்டியாகோ சற்று கண்ணயர்ந்து விட்டார். என்ன செய்யறாரு? மீனோட போராடி போராடி ரொம்ப டயர்டானது. ஆனா அவருக்கு உணவும் சரியா இல்லை இல்லையா? அதனால என்ன செய்யறாரு? கொஞ்ச நேரம் கண்ணை அசந்து தூங்கிறாரு அங்கேயும். அதுக்கப்புறம் பாருங்க, மீன் மீண்டும் தூண்டில இழுக்கிறது. மீன் மீண்டும் இழுக்கிறத பார்த்த உடனே சாண்டியாகோ உறக்கம் கலைஞ்சு முழிச்சு பார்க்கிறாரு. ஓ, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ, இனி சும்மா இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாம இருந்ததுனால அசந்து என்னை தெரியாம தூங்கிட்டேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. உம் அப்படியே தான் ஆகட்டும். மேல மெல்ல மீன் என்ன செய்யறாரு? இழுக்கிறாரு. மேலே வா, இன்னும் என்னிடம் இருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது, மேலே வான்னு சொல்லி அந்த மீனோட போராடி அந்த மீன் என்ன செய்யறாரு? கஷ்டப்பட்டு மேலே இழுக்கிறாரு. இங்க பாருங்க, மீனை பாக்குறாரு. ஆஹா, தூண்டிலில் மாட்டியது நீதானா? இப்போதுதான் உன்னை முழுமையாக பார்க்கிறேன். அடே அப்பா, எவ்வளவு பெரிய மீன். அந்த மீன் நினைச்சு இது மேல துள்ளி வருது அவர் இழுக்கிறதுக்கு ஏத்தாப்புல. பார்த்த உடனே இவ்வளவு பெரிய மீனை பார்த்த உடனே அவருக்கு எப்படிப்பா இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் மீனே இல்லாம இருந்ததுக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய மீன் அப்படின்ட்டு. உடனே என்ன செய்றாரு? ஏ மீனை, படகை சுற்றி சுற்றி ஏன் இப்படி வட்டமிடுகிறாய்? நில் நில், என் வலிமையை எல்லாம் திரட்டி உன்னை எதிர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மீன் பெரிய மீனால் அவரால் என்ன செய்ய முடியல, சமாளிக்க முடியல. பாருங்க, மீண்டும் மேலே வருகிறாயா? விடமாட்டேன். நீ எவ்வளவு பெரிய மீனாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. என் உயிர் உள்ளவரை உன்னுடன் போராடி வெற்றி பெறுவேன். பாருங்க, அவர் எவ்வளவு முயற்சி செய்யறாரு, தனியா இருக்காரு, வயசானவர், ஆனாலும் என்ன செய்யறாரு? அந்த மீனை போராடி எப்படியாவது அவ்வளவு பெரிய மீனை பிடிச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப நேரமா போடுறாரு, போராடுறாரு. நான் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, இத்தனை மணி நேரமாக உன்னுடன் போராடுகிறேனே, ஏன் இப்படி துள்ளுகிறாய் அப்படின்னு சொல்லுது. மீன் ஏன்பா துள்ளுது? மீனுக்கு தெரியும் இதுல சிக்கிட்டா நம்ம உயிர் போயிடும்னு. அதனால என்ன செய்யுது? மீன் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அது தப்பிச்சு போக பாக்குது. சரிங்களா? உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நீ போராடுகிறாய், நான் என் இலக்கை அடைய போராடுகிறேன். இந்த போராட்டத்தின் முடிவில் ஒன்று நீ ஒன்று நான் உயிரோடு இருப்பேன் அல்லது நீ இருப்பாய். சரிங்களா? இப்ப ரெண்டு பேருமே உயிருக்காக தான் போராடுறாங்க, அப்படிதானே? அடுத்து பாருங்க, மீன் படகுக்கு அருகில் மேலெழும்பி குதிக்கிறது. சாண்டியாகோ ஈட்டியால் மீனை குத்துகிறார். என்ன செய்யுது? மீன் மேல குதிக்கும் போது ஈட்டியை வச்சு மீனை குத்திடுறாரு. இறுதியாக உன்னை கொன்று விட்டேன், இனிமே இனிமேல் தான் நிறைய வேலை இருக்கிறது. கயிறுகளின் சுருக்குகள் போட வேண்டும், கயிறுகளில் சுருக்குகள் போட வேண்டும். சரிங்களா? மீன் மேலே வந்த உடனே என்ன செய்யறாரு? குத்திடுறாரு. அப்ப அதால என்ன செய்ய முடியாது, ரொம்ப துள்ள முடியாது, அப்ப மீன் இறந்து போயிடும். சரிங்களா? இப்ப என்ன செய்யறாரு? ஒரு வழியா மீனை பிடிச்சி சை இதை ஓரமா வச்சு கயிறெல்லாம் வச்சு கட்டி வச்சிடுறாரு. கட்டி வச்சுட்டு, எனக்கு மீன் கிடைக்காது என்று எல்லோரும் சொன்னார்கள், பார்த்தீர்களா? வலை இல்லாமல் இவ்வளவு பெரிய மீனை யாராவது பிடித்ததுண்டா? விடாமுயற்சியின் பயனை இன்று நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ரொம்ப நேரம் அந்த மீனோட போராடி போராடி கடைசியில என்ன செஞ்சிட்டாரு? அவரு ஜெயிச்சிட்டாரு. சரிங்களா? அப்போ எவ்வளவு பெரிய மீன் பாருங்க, அவ்வளவு பெரிய மீனை மீனை ஒரு வயசானவர் தனியா இருந்து என்ன செஞ்சிருக்காரு? பிடிச்சிருக்காரு. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லப்பா. அப்போ முயற்சி செஞ்சா என்ன செய்யலாம்? நம்மளால எதையுமே ஜெயிக்க முடியும். முயற்சி தான் முக்கியம். விடாமுயற்சியோட மனம் தளராம இருக்கணும். பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட நம்ம செய்யும்போது அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நான் பிடித்த மீனை நான் பிடித்த மீனை சாப்பிடவா வருகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது? மீனை கட்டி கொண்டு போகும்போது போகும்போது என்ன செய்யுது? மற்ற மீன்கள்லாம் வந்து இந்த மீனை சாப்பிட வருது. அப்போ வர்ற மீன்களெல்லாம் என்ன செய்யறாரு? அவரு குத்திக்கிட்டே வர்றாரு. நீயும் இரையாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மீனா இது பண்றாரு. கஷ்டப்பட்டு மீன்கள்கிட்ட இருந்து வேற காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா படகு மேலேயும் போட முடியாது, கனமானது படகு முங்கிரும் அப்படின்றதுனால அதை சைட்ல தண்ணியோட சேர்த்து கட்டி வச்சிருக்கிறாரு. மேலும் சில சுறா மீன்கள் வருகின்றன. சுறா மீன் வந்து வருது. இந்த மீனோட வாசனைக்கு ரத்த வாசனை, ஈட்டியால் அவர் குத்துனார்லப்பா, அப்ப ரத்த வாசனை வெளியே வரும்ல, அந்த வாசனைக்கு நிறைய சுறா மீன்கள் வந்து இந்த மீனை சாப்பிட வருது. அதோடெல்லாம் போராடிக்கிட்டேவும் போ படகு நகர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு. நான் பிடித்த மீனை அவ்வளவு எளிதாக பறிகொடுத்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? வர்றாரு. சாண்டியாகோ சிறா சுறா மீன்களை வீழ்த்துகிறார். அடுத்து என்ன ஒரு போராட்டம், அப்பாடா ஒரு வழியாம் எல்லாம் ஓய்ந்தது. இந்த மீன் செய்த அட்டகாசங்களை மனோலின் பார்த்திருக்க வேண்டும். சரி போகட்டும், உடனே சென்று நடந்த எல்லாவற்றையும் அவனிடம் சொல்ல வேண்டும். அவருக்கு ஒரே இது, இப்படியே ஒரு வழியா கரைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
பாருங்க, கரையில வந்து அந்த படகு இழுத்து கட்டுறாரு. ஒரு வழியால் கரைக்கு வந்து விட்டேன், மிகவும் களைப்பாக இருக்கிறது, சரி படகை இழுத்து கட்டுகிறேன்னு சொல்லிட்டு படகு கட்டுறாரு. கட்டிட்டு பார்த்தா என்ன இருக்கு இங்க பாருங்க, மீனை பாருங்க. மீன்ல என்ன இருக்கு? வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கு. ஆ, என்ன இது? சுறாக்கள் தின்றது. சுறாக்கள் தின்னது போக கடைசியில் மீனின் தலையும் அதன் எலும்புகள் தான் மிஞ்சி இருக்கிறது. அதோட தலையும் மிச்ச எலும்புகள் தான் மிஞ்சிருக்கு. என்ன செஞ்சிருக்கு சுறாக்கள்? என்ன செஞ்சிருக்கு? இவர் எவ்வளவுதான் சுறாக்களை தடுத்தா கூட கடைசியில என்ன செஞ்சிருக்கு? சுறா மீன்கள் இதெல்லாம் சாப்பிட்டுருச்சு. சரிங்களா? படகோடு இருந்த மீனை பார்த்து அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அடுத்து பாருங்க, வீட்டுல வந்து என்ன செய்யறாரு இருக்காரு வீட்டுல. சாண்டியாகோ சாண்டியாகோவை காண மனோலின் வருகிறான். வீட்டுல அவரு ரொம்ப வருத்தமா உட்கார்ந்துருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி ஒரு மீனை பிடிச்சி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா உன்னை பார்க்கத்தான் ஓடோடி வந்தேன் அப்படின்னு சொல்றான் மனோலின். அடேங்க அப்பா, எவ்வளவு பெரிய மீன் அது, மீன் பிடிப்பதில் பெரிய வீரன் தாத்தா நீ அப்படிங்கிறாரு. மீனை பார்த்துட்டு அந்த பையன் சொல்றான், இவ்வளோ பெரிய மீன் பார்த்தா மீன் பிடிக்கிறதுல நீங்க ரொம்ப பெரிய வீரன் தான் அப்படின்னு சொல்றான். மனோலின், நான் பிடித்த மீனை நீ பார்த்தாயா? கடைசியில் எலும்பும் தலையும் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்போ மனோலின் என்ன சொல்றான்னு பாருங்க. அதனால் என்ன தாத்தா, உன் திறமையும் விடாமுயற்சியும் வென்று விட்டதே. நீங்க அந்த மீனோட போராடி அந்த மீனை ஜெயிச்சு கொண்டு வந்துட்டீங்கல்ல, அதுதான் முக்கியம். இனி உன்னை யாரும் பழித்து பேச முடியாது தாத்தா. உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய வேண்டியவை நிறைய இருக்கின்றன. இனி நான் உன்னோடு தான் மீன் பிடிக்க வருவேன் அப்படின்னு சொல்றான். அந்த பையன் என்ன செய்யறான், இனிமே நான் உங்ககிட்ட தான் மீன் பிடிக்க வருவேன். எவ்வளவு பெரிய விஷயம், தாத்தா மீன் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டப்ப கூட அவன் சொல்றான், உங்களோட அந்த இடத்துல நீங்க செஞ்ச விடாமுயற்சி, உங்களோட திறமை, நீங்க அதை ஜெயிச்சிட்டீங்க. தோத்துட்டு வரல, மீனை விட்டுட்டு வரல, மீனை பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்றத அவன் சொல்றான். சரிங்களா? இதுல இருந்து நாம என்னப்பா தெரிஞ்சுக்கிட்டோம்? எந்த ஒரு செயலா இருந்தாலும் செய்யும் போது கடினமா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம விடாமுயற்சியோட மன உறுதியோட அதை செய்யும் போது அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா?